ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 4 இல்லை 5 இல்லை 8 Reuse ஐடியாஸோட வந்திருக்கேன். அதுவும் எல்லாம் தூக்கி போடுற பொருளை வச்சு சூப்பரான Reuse ideas தான் பார்க்க போகிறோம். Welcome to 3 Days 3 Topics. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த டிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரோல் ஆன், அதுக்கப்புறம் இந்த சென்ட் பாட்டில், பர்ஃப்யூம் பாட்டில்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பால் மாதிரி இருக்கும். அதை ரோல் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். தீர்ந்துருச்சு அப்படின்னா அந்த பாட்டில் வந்து தூக்கி போட்டுருவோம், ரீயூஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு. பட் அது சூப்பராக ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேப் வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிட்டு இந்த உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஹோல் இருக்கும். அது வழியாக ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் வச்சிங்க அப்படின்னா அந்த பால் தனியாக கலண்டு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதில் என்ன ரீஃபில் பண்ணணுமோ அதை ரீஃபில் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பாலை வந்து அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எப்படி இருந்ததோ அப்படியே ஆகிடும். ஸோ கண்டிப்பாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி குட்டி பாட்டிலில் உங்களோட அந்த பர்ஃப்யூம்ஸ்லாம் பெரிய பெரிய பாட்டிலில் இருக்கும்ல, அதை கூட ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து பேக்கில், ஹேண்ட் பேக்கில் கேரி பண்ணிட்டு போகலாம். ரொம்ப சிம்பிள் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரீலாம் வாங்கினா கொடுப்பாங்களே ஒரு பாக்ஸ் எப்போ பார்த்தாலும், அந்த பாக்ஸை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த பாக்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாஃபாக இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஷீட்லாம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற அட்டையாக பார்த்து எடுத்தீங்க அப்படின்னா ஓகே தான். இப்போ கரெக்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடு இருக்குல்ல, அந்த ரெண்டு சைடை பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஷார்ப்பாக கோணையாக வந்துட்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறோம். இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து நம்ம ஒரு முறமாக தான் வந்துட்டு யூஸ் பண்ண போகிறோம். அடுத்ததான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா குப்பை எடுக்கிறப்ப அது சில பல டிஸ்டர்பன்ஸ்லாம் செய்யும். அதனால் அந்த பீஸை கொஞ்சம் கட் பண்ணி தூரமாக தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஹோல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து செலோ டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ஹோம்மேடு முறம் வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேப்பர்லாம் நிறைய போடுறாங்க குழந்தைங்களோட ரூமில், அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய குப்பை இருக்கிற டைம்லேயும் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் நமக்கு வந்து பிடிச்சி கேரி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி ஏதாவது காய வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் அப்படியே அந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் வந்துட்டு காய வச்சுக்கலாம். புடைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு எக்கனாமிக்கல் டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய லெகின்ஸ் பேண்ட்டை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த ஓரம் நமக்கு தேவையில்ல, கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க. மீதி போர்ஷன்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக சேம் கேப்பை விட்டு இந்த மாதிரி நிறைய வந்து எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. சும்மா இருக்கிறத தூக்கி போட்டால் என்ன, கட் பண்ணி வச்சா என்ன, எதாக இருந்தால் என்ன, ஓகே தானே. அதனால் இந்த மாதிரி நிறைய வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு ஹோம் மேட் ரப்பர் பேண்ட் வந்து ரெடி ஆகிடும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸாக திருப்பிட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டிங்க அப்படின்னா நிறைய ரப்பர் பேண்ட் வந்து கிடைக்கும். இது வந்து ஆபத்துக்கு பாவம் இல்லை, நம்மளோட ஹேரில் கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோட ஹேரில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். ஸோ தூக்கி போடுற பேண்ட் அந்த மாதிரி கலர் கலராக வெட்டி வச்சிங்க அப்படின்னா யாருக்கு தெரிய போகுது லெகின்ஸ் பேண்ட்டுன்னு, இது ஒரு மாடர்ன் பேண்ட் அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கிராசரிஸை வந்துட்டு அதாவது தீர போகிற டைமில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி பேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய கட் பண்ணி உங்கள் கிராசரி பேக்கில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கூடவே வந்துட்டு இதே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஹேக்கை. இது குழந்தைங்களோட அந்த சின்ன பிறந்த குழந்தைங்களோட ஷர்ட்டோட கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கை போர்ஷனை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். டிப் நம்பர் 4, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டாம்ஸோ இல்லை வந்து அந்த ரங்கோலா பெயிண்ட்டு, ரங்கீலா பெயிண்ட்லாம் இருக்குல்ல, அந்த பாக்ஸ்லாம் வந்து தீர்ந்து போச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கார்னர்ஸ் எல்லாத்தையும் நல்லா ஷார்ப் எட்ஜஸ் இல்லாமல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சதுக்கப்புறமா எப்போதும் போல தான் இதை போய் அலசி ஆராய்ஞ்சு கழுவி க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை எதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ராவல் பண்ணுறப்ப இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுடரு, ஷாம்பு, ஆயில் இந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடத்த அடைக்கவே அடைக்காது. அழகாக வந்துட்டு ஒரு குட்டி பவுச்சில் போட்டு நீங்கள் பாட்டுக்கு கேரி பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு இது கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இது பயங்கரமான ஒரு லீக் ப்ரூஃபு. ஸோ எண்ணெய், ஷாம்பு எதுவுமே வந்து கொட்டவே கொட்டாது. அழகாக காம்பேக்டாக ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். குழந்தைங்க லஞ்ச் பேக்கில் உப்பு போட்டு கூட நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா சால்ட் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து எந்த மாதிரி அட்டை வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கை வித்தையை வந்து காட்ட வேண்டியதான். அழகாக வந்து ஒரு ஃப்ளவர் வாஸ் மாதிரி வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் மேலே இந்த மாதிரி போட்டுட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டு இந்த போர்ஷன் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த ஹோல் போர்ஷனை கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. அடுத்ததாக வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களோட இதை சாய்ச்சி வச்சுட்டு மணி பிளான்ட்டோ இல்லை ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் பிளான்ட்டு எதுனாலும் ஓகே தான். அதை அந்த ஹோல் வழியாக விட்டு அந்த வாட்டர் பாட்டிலில் விட்டுட்டு அந்த டேபிளில் வச்சிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அப்படியே ரியல் ஃப்ளவர் வாஸில் வச்ச மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் சூஸ் பண்ணுற அட்டையை பொறுத்து அந்த ஃப்ளவர் வாஸோட டிசைன் வந்து மாறும். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பின்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். வாட்டர் பாட்டிலில் வைக்கிறத விட இது மாதிரி வச்சோம் அப்படின்னா இன்னும் க்யூட்டாக இருக்குல்ல. டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன சைஸ் ஒரு கம்பி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். கோல்டன் கலர். உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அந்த கலர் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கஸ்டமைஸ்டு பென்சில். இது வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன். ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் ஒரு யூஸ்ஃபுல்லான ரிட்டன் கிஃப்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூப்பராக இந்த ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பின்னாடி தரேன். இப்போ நம்ம டிப்புக்குள்ளே போயிடலாமா? இப்போ அந்த கம்பி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி வளைச்சி வச்சுக்கோங்க. வளைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அது ஜஸ்ட் லைட்டாக அப்படி பிடிச்சி ரெண்டு பக்கமும் இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டதுக்கப்புறம் இதுக்குள்ளே உங்ககிட்ட ஒயிட் கலர் பீட்ஸாக இருந்துக்கலாம், மணியாக இருக்கலாம். உங்கள் குழந்தைங்க ஏதாவது மணி பிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி பீட்ஸ்குள்ளே வந்து நீங்கள் வந்து போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு லாஸ்ட் எண்டு இதே மாதிரியே கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு போர்ஷன் இருக்கும்ல, அதை வந்து ஜஸ்ட் லைட்டாக வந்து பெண்ட் பண்ணி விட்டுருங்க. பெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு எண்டு வந்து க்ளோஸ் ஆகிடும். அடுத்தது இன்னொரு எண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பெண்டன்ட்டாக தான் இதை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்தேன், இந்த ஹேக்கை ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சி தான் அதை வந்துட்டு ட்ரை பண்ணேன். இந்த மாதிரி செயினில் வந்துட்டு இந்த டாலராக போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு கொரியன் ஸ்டைலில் ஒரு பெண்டன்ட் மாட்டின மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்துச்சு. உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7. இது எதுக்கு இருக்குன்னே தெரியல, எத்தனை வருஷமாக யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ற வரிசையில் இதுவும் ஒன்று தான். இந்த மாதிரி எந்த பேன் நீங்கள் எடுத்தாலும் சரி, அதில் வந்து லாஸ்ட் எண்டில் ஒரே ஒரு ஹோல் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து மாட்டுறதுக்கு தான் அப்படின்னு இத்தனை நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். பட் இந்த மாதிரி ஸ்பூனை வந்துட்டு அது கேரி பண்ணுறதுக்கு அப்படின்றத இப்போ நான் ரீசெண்டாக தான் வந்து கண்டுபிடிச்சேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எதுக்கு இதை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தெரியாமல் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு மட்டும் இல்லாமல் கமெண்ட் படிக்கிற எல்லாருக்குமே யூஸ் ஆகும். டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிரப் பாட்டிலில் வந்து கொடுப்பாங்கல்ல, அந்த மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அந்த மூடியில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நல்லா பழுக்க காய்ச்சின கம்பியை வந்துட்டு அப்படி குத்தி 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 ஃபுல்லாக வந்து ஹோல்ஸ் வந்து போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி ரஃப் சர்ஃபேஸாக இருக்கும். அதை வந்து அழகுபடுத்த போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் கத்தியை வச்சு ஒரு இழுப்பு இழுத்திங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து கலந்து வந்துடும். அப்படி இல்லைன்னா கையால் கூட நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு சூப்பரான ஓட்டை வச்ச ஒரு கப்பு வந்து கிடைக்கும். அடுத்தது நமக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலூன் வந்து தேவைப்படும். நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் இந்த கிராஃப்ட் போடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா கிராஃப்ட்டுமே போட்டுட்டேன். ஒரே ஒரு சிஸ்டர் வந்து திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க, கோல்டு ஜிம்மிக்கு ஹோல்டர் வந்து போடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக போட்டுறேன் சிஸ்டர், கொஞ்சம் டைம் ஆகுது, மன்னிச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பலூன் எடுத்துக்கோங்க. பலூன் எடுத்துகிட்டு அதை வந்து பாதியாக கட் பண்ணிவிட்டு அந்த மேல் போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பைப்பில் மாட்டுறதாகவும் கீழே இருக்க போர்ஷனை வந்து அந்த மூடியில் அப்படி ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி விட்டுருங்க. பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. பட் இதை வந்து அப்படியே ஒரு டப்பாவாக கூட யூஸ் பண்ணலாம் போல், அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. இதை வந்து அப்படியே உங்களோட கிச்சனோட சிங்க் டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு ஃபில்டர் வந்து கிடைக்கும். இது வந்து பைப்பில் வந்து அந்த ரொட்டேட்டிங் பைப் சொல்லுவாங்கள்ல, செலவே இல்லாமல் சூப்பரான ஒரு ஆர்கனைசர். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்களோட ரொட்டேட்டிங் டேப்பை வந்து நீங்கள் பலூனுக்கு ஏற்ற மாதிரி கலர் கலராக மாற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். தண்ணி வந்து நீங்கள் தாராளமாக வந்துட்டு நீங்கள் எல்லா இடத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டிப்புக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா customised bracelet, return gift, pencil, pen எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. சில்ட்ரன்ஸ் டேக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு பென்சிலை வந்துட்டு நீங்கள் தாராளமாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட லேபிள்ஸ், பேடு எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது, கீ செயின்ஸ் இன்க்ளூடிங். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
வரப்போகிற வரலட்சுமி பூஜையாக இருக்கட்டும், சில்ட்ரன்ஸ் டேவாக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ரிட்டன் கிஃப்ட், கல்யாணம், நலுங்கு, காது குத்து எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சூப்பரான ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உடனே உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.